ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தினமும் ஒரு திருப்புகழ் திருவருமை ஏறுமையில் ஏறி மங்களமாக முடிந்தாலும் திருப்புகழை விட்டுப்போன பாடல்களை உங்களுக்கு இப்பொழுது அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்பை சண்முகா கரோகரா.
கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து மூற்றி பயின்று கடையில் வந்து தித்து குழந்தை வடிவாகி. கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து மூற்றி பயின்று கடையில் வந்து தித்து குழந்தை வடிவாகி. கழுவியங்கெடுத்து சுரந்த முலையருந்து விக்க கிடந்து கதறி அங்கை குட்டி தவழ்ந்து நடமாடி. கழுவியங்கெடுத்து சுரந்த முலையருந்து விக்க கிடந்து கதறி அங்கை குட்டி தவழ்ந்து நடமாடி. அரைவடங்கள் கட்டி சதங்கை இடுகுதம்பை பொற்சுட்டி தண்டை அவையணிந்து முற்றி கிளர்ந்து வயதேறி. அரைவடங்கள் கட்டி சதங்கை இடுகுதம்பை பொற்சுட்டி தண்டை அவையணிந்து முற்றி கிளர்ந்து வயதேறி. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுழன்று சுற்றி திரிந்த தமையு முன் கிருபை சித்தமென்று பெறுவேனோ. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுழன்று சுற்றி திரிந்த தமையு முன் கிருபை சித்தமென்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கினர்க்கசனென்றும் நெடு நீலன். இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசரென்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கினர்க்கர்த்தனென்றும் நெடு நீலன். இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசரென்று ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கினர்க்கர்த்தனென்றும் நெடு நீலன். பெரியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமான் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ. பெரியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமான் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ.
அரியதன் படை கர்த்தரென்று அசுரர்தம் கிளை கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. அரியதன் படை கர்த்தரென்று அசுரதம் கிளை கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரம் கிரிக்குள் சிறந்த பெருமாளே. அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரம் கிரிக்குள் சிறந்த பெருமாளே. அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரம் கிரிக்குள் சிறந்த பெருமாளே. அருள் பரம் கிரிக்குள் சிறந்த பெருமாளே. அருள் பரம் கிரிக்குள் சிறந்த பெருமாளே.
கருவடைந்து பத்துற்ற திங்கள் திருப்பரங்குன்ற திருப்புகழ். கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றி பயின்று கடையில் வந்து உதித்து குழந்தை வடிவாகி. கருவில் சேர்ந்து 10 மாதம் வயிற்றில் இருந்து முற்றி பழகி கடைசியில் பூமியிலே குழந்தை வடிவாக வந்து உதித்து கழுவி அங்கெடுத்து சுரந்த முலை அருந்து விக்க கிடந்து கதறி அங்கே கொட்டி தவழ்ந்து நடமாடி. குழந்தையை கழுவி அங்கு எடுத்து சுரக்கும் தாய்ப்பாலை ஊட்ட கிடந்தும் அழுதும் அங்கே கொட்டியும் தவழ்ந்தும் நடமாடியும் அரைவடங்கள் சுட்டிச் சதங்கை இடு குதம்பை பொற்சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றிக் கிளர்ந்து வயதேறி. அரை நான் கட்டியும் இட்ட காதணி பொன் சுட்டி தண்டை அவை அணிந்தும் முற்றி செழிப்புற்று வயது ஏறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உழன்று சுற்றித் திரிந்ததமையுமுன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ. அருமையான பெண்களுடைய நட்பை பூண்டு பிணியில் பட்டு சுற்றித் திரிந்தது போதும், இனி முருகா உனது கிருபை சித்தத்தை என்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசரென்றும் ஒப்பற்ற உந்து இறைவன் என்கிண கர்த்தன் என்றும் சூரியன் கூறான சுக்ரீவன் இந்திரன் கூறான வாலி இவர்கள் இருவரும் வெற்றி குரங்கின் அரசர்களாகவும் ஒப்பில்லாத திருமால் உந்தியிலே பிறந்த பிரம்மன் கூறு கரடியினத்து தலைவனாம் ஜாம்பவானாகவும் நெடுநீலன் எரியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமனென்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ.
நெடுநீலன் எரியின் கூறென்றும் ருத்ரன் கூறு அனுமன் என்றும் ஒப்பில்லாத தேவர்கள் யாவரும் இவ்வகையாக வந்து பூமியில் சேர அரிய தன் படை கர்த்தரென்று அசுரர்தம் கிளைக்கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. இவர்களை தன் அரிய படைகளுக்குத் தலைவராகக் கொண்டு அசுரருடைய சுற்றம் என்னும் கூட்டத்தை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுகின்ற குணம் வாய்ந்த மருகனே, அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குச் சிறந்த பெருமாளே, பிரம்மனையும் தண்டித்து கோபித்து உலகத்தையும் படைத்து அன்புடன் அருள்பாலிக்கும் திருப்பரங்குன்றத்தில் சிறந்து வீற்றிருக்கும் பெருமாளே, உனது கிருபை சித்தத்தை என்று பெறுவேனோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.